Hi friends, welcome to Salem Punitha's Recipes. Friends, இன்றைக்கி ப்ரான் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி பண்ணுறது ரொம்பவே ஈஸி. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இதில் இருக்கிற டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்க முடியும். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களை ரீச் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ப்ரான் பிரியாணி செய்கிறதுக்காக பிரியாணி பவுடர் பண்ணுறதுக்கு இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. 250 கிராம்ஸ் ப்ரான் வாங்கியிருக்கேன். செல்லெல்லாம் எடுத்துகிட்டு 250 கிராம்ஸ் இருக்குது. இதுக்கு ரைஸ் வந்து 200 கிராம்ஸ் ரைஸ் சேர்த்த போகிறேன். அதுக்கு பிரியாணி பவுடர் செய்கிறதுக்கு இந்த அளவுகள் போதும். 3 காஷ்மீரி மிளகாய், ஜாதி பத்திரி இந்த அளவுக்கு ஒரு 2-3 இதழ், ஜாதிக்காய் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு, ரோஸ் பெட்டல்ஸ் வந்து காஞ்சது இது வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு, கல்பாசி இந்த மாதிரி ஒரு பூ எடுத்துக்கலாம், ஒரு 10-12 மிளகு, 1/4 டீஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், இதெல்லாம் ஏலக்காய் தூளுங்க, அது கொஞ்சம் இருந்தது அதை போட்டுக்கிட்டேன், ஒரு சின்ன கருப்பு ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 4 லவங்கம், பட்டை ஒரு 4 பட்டை, ஒரு சின்னதான அன்னாசி பூ. இதை எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம பொடிச்சிக்கலாம். நல்லா 2 நிமிஷம் வறுத்துக்கலாம். நல்லா சூடேறினா போதும். இப்போது ரோஜா இதில் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு இறக்கிக்கலாம். இப்போது ப்ரானை நம்ம எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு சொல்கிறேங்க. இதை நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ப்ரானை வாங்கிட்டு வந்துட்டு 2 பக்கமுமே மேலேயும் ஒரு நவு மாதிரி இருக்கும் கருப்பு கலரில், உள்ற சைட்லேயும் இருக்கும். ரெண்டையுமே நம்ம எடுத்துடணும். வெறும் மோர் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிடலாம். ஒரு 4-5 தடவை வாஷ் பண்ணிட்டா சுத்தமாக வாசமே இருக்காது, ஸ்மெல் வராது. இப்போ இதை பொடிச்சுக்கலாங்க. எண்ணெய் 1/4 கப் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ண வெங்காயம் 50 கிராம். நாம் வெங்காயம் எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போது நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். சிக்கன் மட்டன் மாதிரி இல்லாமல் சீக்கிரமே செஞ்சிடலாம். இதை நம்ம வதக்கிட்டாவே போதும். நம்ம அப்படியே ரைஸ் போட்டு தம் வச்சிடலாம். ஏன்னா ப்ரான் வந்து 10 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, பொடிச்சு வச்சிருக்கிற மசாலா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இது கூட 50 கிராம் தக்காளி 1ஆ 2ஆ அடித்து வச்சுருக்கேன். தக்காளி கல் மாதிரி இருக்கிறதுனால மசியாது, அதனால் 1ஆ 2ஆ அடித்து இதோட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை ஒரு 1/4 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புதினா ஒரு 1/2 கைப்பிடி அளவுக்கு. இப்போ இதில் நல்லா வாஷ் பண்ண ப்ரான்ஸை சேர்த்துக்கலாம். இது கூட நல்ல கெட்டியான தயிர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இந்த ப்ரான் மசாலாவோட 200 ml தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு அரை லெமனை பிழிஞ்சிக்கலாங்க. சீரக சம்பா அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சிட்ருக்கு. அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க, அப்புறம் வடிச்சுக்கலாம். 5 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம வடித்த அரிசியை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். அரிசி வடித்த இந்த கஞ்சி தண்ணி இருக்குது. அரிசியில் தண்ணி பத்தலை, அதனால் ஒரு 50 ml வடித்த தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. தம் வச்சிடலாம். ஏன்னா பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி தழை கொஞ்சம் மூடி போட்டு தம் வச்சிடலாங்க. சூடான தண்ணியை மேலே வச்சுக்கலாம். கூடவே இந்த வெயிட்டும் இதில் வச்சுக்கலாங்க. ஹையில் ஒரு 2-3 நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ப்ரான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், தம் கரெக்டாக இருக்குது. சூப்பராக நமக்கு ப்ரான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. கம கமன் இருக்குங்க. ப்ரான்லாம் பாருங்கள், நல்லா வெந்து சூப்பராக இருக்குது.
இப்போ நம்ம இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். எடுத்து போடுறப்பே பாருங்கள், ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ டெம்டிங்காக இருக்குது. இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள், பிரியாணி ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். நான் டேஸ்ட் பார்த்துட்டேங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
சுட சுட பிரியாணி பரிமாறிக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க, ஃப்ளேவரே சூப்பராக இருக்குது. இது கூட தயிர் பச்சடி சேர்த்துக்கலாங்க. கூடவே ஃபுல் பாயிலையும் பரிமாறிக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து கிரேவி தொட்டு சாப்பிடவும் பிடிக்கும். சிக்கன் கிரேவியும் செஞ்சுருக்கேன். நம்ம இந்த கிரேவியும் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம தயிர் பச்சடியோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம்.
ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. ப்ரான் வாங்கினீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வாஷ் பண்ணுங்கள், எந்த ஸ்மெல்லுமே இருக்காது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்கவே மாட்டீங்க. அடிக்கடி ப்ரான் பிரியாணி செய்வீங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.